ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி தான். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். முடிஞ்சால் நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் அது கூட சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு சின்ன வெங்காயம் கிடைக்காது, அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட கால் கிலோ முருங்கைக்காய், ஒரு நூறுக்கு அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காயை நாலாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் கம்மியாகவே சேர்த்துட்ருக்கேன், ஏன்னா சாம்பார் பொடியெல்லாம் யூஸ் பண்ணுவோங்கிறதுனால. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்லிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய்த்தூளோ மஞ்சத்தூளோ கரியாமல் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அது மெ வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அதில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் மசாலாவும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்த்த வேண்டாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சைடில் பார்த்திங்கன்னா நான் நல்லா வந்துட்டு மொச்சக்கொட்டையும் வந்துட்டு நல்லா ஊற வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மொதல் நாளே ஊற வச்சு அதை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். நம்ம காய்கறியும் நல்லா வெந்துருச்சு இல்லையா? இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ புளி தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் ஒரு அரை கப் அளவுக்கு இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. புளிப்பு த புளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கலவையை சேர்த்து நல்லா வந்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுடலாம். உங்களுக்கு சாம்பாருக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இவ்வளோ தாங்க நம்ம அரைச்சி விட்ட கா முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கெல்லாம் கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பருப்பை நல்லா வந்துட்டு வேக வச்சு கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இது சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். கொஞ்சமாக வந்துட்டு வாசனைக்கு வேண்டி பெருங்காயத்தூள் சேர்த்துறேன். இப்போ நான் பெருங்காயத்தூள் சேர்த்தியாச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு சேர்த்துட்டா நம்ம சூப்பரான குழம்பு ரெடி ஆச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.